களவாணி பையன் இருந்திருக்காங்க. இந்த நாட்டாமையும் களவாணி பையன் கூட்டு ரெண்டு பேரும். அப்போ இந்த நாட்டாமைக்கு எங்கேயாவது இப்படி பஞ்சாயத்து கிஞ்சாயத்து பண்ணி அங்கே பத்து இருபது நூறு ஐம்பது வாங்கினாத்தான் அவன் வீட்டில் சாப்பாடு. இந்த களவாணி பயலுக்கு எங்கேயாவது போய் திருட்டிட்டு வந்தாதான் இவன் வீட்டில் சாப்பாடு, இல்லாட்டி கோ அடுப்பு கோழி கிண்டிடுறேன்.
சூப்பர் கதை.
அப்படி இருந்திருக்கும் போது அப்படியே வாழ்ந்துட்டு இருக்க அந்த கிராமத்தில் அவர் ரெண்டு பேரும் வாழ்ந்துருக்காங்க. அப்போ ஒரு நாள் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது என்னடா எங்கே இருந்து வர, என்னானே எங்கேயுமே களவாணி வேலையே கிடைக்க மாட்டுது, எல்லாம் முழிப்பாயிட்டாங்க, முத மாதிரிலாம் இல்லை, இப்போ ரொம்ப உஷாராயிட்டாங்கன்ற. அப்போ ஒரு சொல்லி எனக்கும் எந்த பஞ்சாயத்தும் இல்லைடா, வேலை வெட்டி எதுவுமே இல்லை, அதனால என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியலடா அப்படின்னு சொல்லி, சரிடா பொலிசாயை பார்த்துக்குறோம் நீ போடான்னு சொல்லி அனுப்பி விட்டாப்புல. அப்போ பொலிசாயை திருப்பி சந்திக்கிறாங்க. அப்போ சொல்கிறாப்புல, ஏய் நிறைய ஆடு இந்த என்ன கோணை ஆடு விடுறவர் ஆ பட்டி ஓட்டு பட்டி ஓட்டு நிறைய ஆடு படைச்சிருக்க போட்டிருக்காங்கடா, நீ போய் ஆட்டை தூக்கு, பஞ்சாயத்து வேணா நான் பார்த்துக்கிறேன், இல்லைண்டா ஆளுக்கு பகுதி கொடுத்துரும்டான்னு சொல்கிறாப்புல.
கோனார் பட்டி ஓட்டு,
இந்த ஆடு ஆடு அடைக்கிறவங்க தோட்ட தோட்டத்தில் அடைச்சிருப்பாங்கல்ல, அப்போ ஆமாம் அப்போ காட்டை மலையடி வாரத்தில் போட்டு அடைச்சிருக்காங்க.
கடை ஓட்டு,
அடைச்சிருக்க விட்டு களவாணி பையன் போய் இவன் போன பேசாமல் ஒரு குட்டியை தூக்கிட்டு வந்திருக்கணும்ல, அந்த நாட்டாமி வந்துருக்கு நானும் துணைக்கு வரேன்னு சொல்லி வந்திருக்காப்புல.
நாட்டாமையுமா?
நாட்டாமிய அப்போ போய் இவன் போன ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வந்திருக்கணும்ல, ஆட்டுக்குட்டியை தூக்காம என்ன வேண்டியா ஒன்று ஒன்றா பிடிச்சி பிதிக்கி பிதிக்கி பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான்.
ஆ.
சத்தான ஆடா இருக்கட்டும்.
சத்தான ஆடை பார்த்து அங்கிட்டு இருந்து ஒரு மினி ஆடு ஆடு சாப்பிட்றதுக்கு அந்த ஆ மினி ஆட்டு கூட்டத்துக்குள்ள ஒரு மினி வந்து ஆட்டை பிடிச்சி தெரிஞ்சிருக்கு.
ஐயோ. ஆ.
இவன் போய் ஆட்டை மினியை பிடிச்சி பிதிக்கிறதுக்கு அது நேரத்தை டெய்லி கறியா தின்னது நெழுக்கு நெழுக்கு இருக்கு. நல்ல சரியான ஆடு கிடச்சுன்னு சொல்லி முட்டி தூக்கிட்டானா மினியை.
ஆ.
தூக்கி வர நான் நாட்டாம பார்த்துருக்காப்புல. நாட்டாம பார்த்தோன்னே என்னடா சரியில்லாம தூக்கிட்டு வந்துட்டானே, இன்னைக்கு மினி தெரிஞ்சா கொல்ல போகுது, இதுக்கு ஒரு ஐடியா பண்ணணுமே, ஏன்டா தூக்குனதெல்லாம் தூக்குன கொஞ்சம் பெரிய மினியா பார்த்து தூக்க வேண்டியதான்றான்னு சொல்லியிருக்காப்புல. இவன் தூக்குனவனுக்கு தெரியல, ஆடத்தை அப்படி சா சாடையா சொல்றானு. ஏன்னா இருக்கிறதுல இந்த இந்த மினி தான் கொஞ்சம் நல்லா கொழுப்பான மினியா இருந்துச்சு, அதை தூக்கிட்டே முடியா. ஐயா சாமி என் மினி, ஐயா சாமி என்னை விட்டுருங்க சாமி. அந்த மினி நினைச்சிருக்கு நம்மளை விட பெரிய ஆளா இருப்பாங்க இருக்கீங்க, நீ இவங்க பெரிய ஆளு அத்தையே மாட்டிக்கிட்டோம்னு நினைச்சு நம்மளவே திங்க போறாங்க.
ம்.
அப்ப இவன் பெரிய இதை விட பெருசு கிடைக்கலன்னு சொல்லும்போது சொல்றீங்க, இதை விட பெருசு இதை அடிச்சு தின்னாலே போதுமா, நான் ஒரு வாரத்துக்கு திங்கலாம்னு இருக்கேன். நம்மளவே திங்கிற அளவுக்கு அப்ப நம்மளை விட பெரிய மினியா இருக்குன்னு நினைச்சு மினி உட்காந்து அழுதுருச்சா. அப்ப அழுதோடனே கீழே இறக்கி விட்டுருக்கேன், பார்த்த மினி. அப்ப இவன் நாட்டாம பயப்படாம இருக்கணும்னு சொல்லி விடுறா விடுறா பாத்துக்கிடுவா, மினி தானே நீ, நாங்க உன்னைய விட பெரிய மினி, நீ என்ன பண்ற டெய்லி நீ எங்க க ஆட்டுக்குட்டி இதெல்லாம் தூ கோழி இதெல்லாம் களவாண்டு திங்கிறியோ அதில் கொண்டு வந்து எங்களுக்கு சரி பங்கு கொடுத்துடணும், இல்லைண்டா உன்னை நாங்கள் போட்டு தள்ளிட்டோம்ட்டாங்க. அதே மாதிரி இந்த மினி என்ன பண்ணிருக்கு, டெய்லி ஆடு கோழி அதை மாதிரி கொண்டு வந்து இவங்க கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ இந்த மினிகளாம் சேர்ந்து மீட்டிங் வச்சிருக்காங்க காட்டுக்குள்ள. மினிகளா மலை மலை அடிவாரத்தில் மினிகளா சேர்த்துருக்காங்க. அதாவது யார் யார் எம்பிட்டு எம்பிட்டு நகையெல்லாம் அள்ளி வச்சிருக்கீங்க, அண்டா நகை அதெல்லாம் வச்சிருக்கீங்க, எவ்வளோ ஆடு சேர்த்து வச்சிருக்கீங்க சொல்லி ஒன்றுன்னா ஒரு ஒரு ஆளை நான் அம்புட்டு வச்சிருக்கேன் அம்புட்டு வச்சிருக்கேன்னு பெரிய மினிகிட்ட பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன இப்போ இந்த களவாணி பையன் அந்த மினி சொல்லியிருந்திருக்கு, என்ன பெரிய மினி பெரிய மினி நாளைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் நான் வரமாட்டேன், எங்க என்னடான்னு கேட்டிருக்காங்க இவங்க நாட்டாமையும் களவாணி பையன் என்ன ஏன் வரமாட்டேன்றீங்க. அப்போ அது சொல்லியிருக்கு, நாளைக்கு எங்கள் குரூப்பில் மீட்டிங் வச்சுருக்கோம் நாங்கள் எல்லாருமே. என்ன மீட்டிங்னு கேட்டிருக்காப்புல, சொத்து மீட்டிங், யார் யார் எம்பிட்டு எம்பிட்டு மினி சொத்து சேர்த்துருக்கேன்னு மீட்டிங் வச்சுருக்கோம், அது கலந்துக்கிறாட்டி எங்கள் பே எங்கள் மினி எங்களை பெரிய மினி தலைவன் எங்களை அடித்து கொண்டு விடுவார் இருக்காப்புல. அப்படியா எத்தனை மணிக்குன்னு இருக்காப்புல. இத்தனை மணிக்கு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஒரு டயத்தை சொல்கிறாப்புல. அப்போ இவங்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போய் அந்த மரத்தை அந்த ஆழ பெரிய ஆலமரம் அந்த ஆலமரத்தை மாடி ம மரத்து மேலே போய் உட்காந்துக்கிறாங்க. யாரு இந்த களவாணி பயலு நாட்டாமி போய் உக்காந்துக்கிறாங்க.
நாட்டாமை.
உட்காந்துக்கிற விட்டு இந்த எல்லாரும் வந்து எல்லா மினிகளும் வந்து வட்டமாக உட்காந்து நீ எப்படி சொத்து வச்சிருக்க நீ எப்படி சேர்த்துருக்கன்றீங்க. ஒன்று ஒன்றா நான் அண்டா பணம் வச்சிருக்கேன், நூறு ஆடு வச்சிருக்கேன், அது வச்சிருக்கேன்னு ஒன்றொன்னா கணக்கு காட்டுது. அப்போ இந்த ஆள் மட்டும் பொசுக்கு பொசுக்கு இந்த மினி மட்டும் சும்மா வந்து நின்றுருக்கு. என்ன நீ மட்டும் சும்மா வந்து நின்றுருக்க, நீ எவ்வளவு சம்பாரிச்சிருக்கேன்னு கேட்க. அப்போ இந்த இந்த மினி சொல்லுது, பெரிய மினி பெரிய மினி தலைவா, இப்படி ஒரு நம்மளை விட பெரிய மினி ரெண்டு மினி இருக்கு இந்த ஊருக்குள்ள, அதுக்கு கையில் நான் ஒரு நான் மாட்டிக்கிட்டேன், அதுக்கு எனக்கு கிடைச்சத பகுதியை கொண்டு வந்து எனக்கு கொடுத்துரு, இல்லாட்டி உன்னை சாப்பிட்டு குடின்னு சொல்ல விட்டு நான் பயந்துக்கிட்டு அதுகிட்ட கொடுத்துட்டேன்னு சொல்லிருக்கு. அப்போ அந்த பெரிய தலைவர் மினி சொல்லிருக்கு கோவத்துல, நம்மளை விட ஒரு பெரிய மணி யாருடா, எங்கடா இருக்கியா, பிடிச்சி தூக்கிட்டு வாடான்னு சொன்னேன்னு அந்த நாட்டா ப களவாணி போய் பயந்து அங்கிருந்துட்டு அம்மா அந்த கீழே விழுந்துட்டியா.
ஆ.
கீழே விழுந்து அதுக்கு ஒரு பொய் சொல், அதுக்கு ஒரு இது பண்ணணுமே. அப்ப நாட்டாம சொல்றீங்க தூக்குறதெல்லாம் தூக்குற, அந்த நாட்டாம மினியை தூக்குடான்னு இருக்கியா. அந்த பாக்கி மணியில ஓடி போச்சா பயந்துகிட்டு.
ஆ.
இந்த அந்த வார்த்தை கேட்டேன்னு இவன் அவன் பயந்து விழுந்தவன், இது இல்லாட்டி அடிச்சு கொண்டு விடுமே மினி.
ஆ. ஆமா.
அதுக்கு இந்த சொல்லிருக்காப்புல, தூக்குறதெல்லாம் தூக்குற, அந்த பெரிய தலைவர் மினியை தூக்குடா, அது நல்லா கொழு கொழுன்னு இருக்கு, ஒரு மாத்துக்கு வச்சு சாப்பிடலாம்னு இருக்கேன். அந்த மினியை மாட்டிக்கிடுச்சான் பயந்துகிட்டு,
அது நாட்டாம மினி.
பெரிய தலைவர் மினி பயந்துக்கிட்டு யாரும் ஒன்றும் செஞ்சிடாது சாமி, நாங்கள் என்னை விட்டுருங்க போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஓடி போச்சுங்களா.
ஆ.
எல்லாமே இருக்கிற நகை நட்டில் அள்ளிக்கிட்டு வந்து இங்கே ராஜாவும் வந்து கொலவாடி போய் நல்லா வாழ்ந்துக்கிட்டாங்களாம்.
<laughs> நல்ல நேரம் இருந்தா எல்லா வே இதுவும் நடக்கும். அது அப்படித்தான்.
இல்லை அதுக்கு தான் ஊருக்கு அந்த நாட்டாம அந்த கருத்தா பேசணும்ல அந்த டயத்துல.
ஆமா.
இந்த.